வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் தலை சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ முன்னதாக பார்த்தீங்கன்னா அஜித் சார் தான் அரசியலுக்கு எப்பவுமே வரப்போறதில்ல அப்படின்னு அவர் வெளியிட்டிருந்த அந்த அதிரடி அறிக்கை மூலியமா பல அரசியல்வாதிகளும் அதே போல பல சினிமா நடிகர்களும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே மிரண்டு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். இப்படி இருக்க இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட பிரபல அரசியல்வாதிகளும் அதே போல பிரபல சினிமா நடிகர்களும் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க எல்லாருமே அவங்களோட கருத்துக்களை இப்போ சொல்லிக்கிட்டு வராங்க. அந்த வகையில இப்போ உலக நாயகன் கமல்ஹாசனும் அதே போல நடிகை குஷ்புவும் பார்த்தீங்கன்னா இப்போ அஜித் சார் வெளியிட்டிருக்க அந்த அறிக்கையை பத்தி இப்போ அவங்களோட கருத்துக்களை அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அப்படி அவங்க என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்போ இந்த வீடியோல பார்க்கலாம். இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா அஜித் சார் வெளியிட்டிருந்த அந்த அறிக்கை மூலியமா அதுக்கு அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்கள் அஜித் சாருக்கு அவர் நேரடியாகவே ஃபோன் பண்ணி பேசியிருந்திருக்காரு. அப்போ கமல்ஹாசன் அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியலை பத்தி நீங்க எடுத்திருக்க முடிவு உண்மையிலே ஒரு நல்ல முடிவு தான். இதே போல தான் பார்த்தீங்கன்னா நான் கூட அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றேன், காங்கிரஸுக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி வதந்திகள் தொடர்ந்து வந்தது. அப்புறம் சில நாட்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த வதந்திகள் எல்லாமே மறைஞ்சு போச்சு. அதனால இந்த வதந்திகள் கூட பார்த்தீங்கன்னா சில நாட்களே மறைஞ்சு போயிடும், அதை நினைச்சு நீங்க வருத்தப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி கமல் பார்த்தீங்கன்னா அஜித் சார் கிட்ட பேசியிருக்காரு. அப்புறம் கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா அஜித் அவர்களை நேரில் சந்திச்சு இன்னும் பல விஷயங்களை பேச போறதா இப்போ கமல் அவர்களே பார்த்தீங்கன்னா அஜித் சார் கிட்ட போன்ல இந்த விஷயங்கள் எல்லாமே பேசியிருக்காரு அப்படிங்கிற செய்தி இப்போ வெளியாகி இருக்கு. அதே போல முன்னாள் கதாநாயகியான நடிகை குஷ்பு அவங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ அஜித் சார் அவரோட இந்த அறிக்கைக்கு அவங்க என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அஜித் அவர் வெளியிட்டிருக்க இந்த அறிக்கைக்கு கண்டிப்பா அவர் வந்து பாராட்டியே ஆகணும். அது மட்டும் இல்லாம அஜித் இந்த செயலை அவர் ரொம்பவே தைரியமாகவும் துணிச்சலாகவும் செஞ்சிருக்காரு. உண்மையிலே அஜித் நிஜ வாழ்க்கையிலும் அவர் ஒரு ஹீரோ தான் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே புகழ்ந்து நடிகை குஷ்பு பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களோட கருத்துக்களை அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இவங்களை போலவே இன்னும் பல அரசியல்வாதிகளும் அதே போல முக்கிய பிரபலங்களும் அவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, அரசியல் தனக்கு எப்பவுமே வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி நிற்கிற அஜித்தை வச்சு இந்த மாதிரி அரசியல் பண்றது அது ஒரு சரியான செயல் கிடையாது. இனிமேலாவது அந்த மனிதனை வச்சு யாரும் இந்த மாதிரியான செயல்களை ஈடுபடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இப்போ பல பேர் பார்த்தீங்கன்னா அவங்களோட கருத்துக்களை இப்போ தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், அஜித் சார் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்பவே தைரியமாகவும் துணிச்சலாகவும் இந்த அறிக்கையை பார்த்தீங்கன்னா அவர் வெளியிட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நேரத்துல இருந்து நிறைய பிரபலங்களும் அரசியல்வாதிகளும் அவங்க எல்லாருமே இப்போ பாராட்டிக்கிட்டு வராங்க. ஸோ இப்போ அந்த வகையில் நடிகர் கமல்ஹாசனும் அதே போல குஷ்பு அவங்களும் அஜித் சார் பற்றி அவங்க தெரிவிச்சிருக்க இப்போ இந்த கருத்தை பற்றின உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற பல செய்திகளுக்கு மறக்காம வணக்கம் தல சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.